அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சவுதி அரேபியா முதல் முறையாக வெளிப்படுத்துகிறது அல்லாஹுவின் தூதரான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கப்ருக்குள் ஒரு பெரிய ஆச்சரியம். அல்லாஹுவுக்கு மகத்துவம், அவனுக்கு புகழ். சவுதி அரேபியா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கப்ரின் உள்படங்களை காட்சிப்படுத்தியது. இவை இணையத்தில் கிடைக்கும் ஒரே உண்மையான படங்கள் என்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. புனித அறையில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர் சித்திக், உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோரின் கப்ருகள் அடங்கியிருப்பதாக தெளிவுபடுத்தப்பட்டது. மஸ்ஜிது நபவியின் நிர்வாகக் குழுவின் பிரதிநிதி ஆண்டு மாநாட்டில் வழங்கிய வீடியோவில் நபியின் அறையின் ஒரே காட்சிகள் இவை என்றும் புனித அறையில் எந்த காவலர்களோ அல்லது ஊழியர்களோ இல்லை என்றும் தெளிவுபடுத்தப்பட்டது. மாநாட்டில் காட்சிப்படுத்தப்பட்ட படங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அறையில் உள்ள பிரார்த்தனை இடம், மெஹராப், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் படுக்கை, ஒரு பச்சை திரைச்சீலை ஆகியவை அடங்கியுள்ளன. திரைச்சீலையின் பின்னால் ஆறு மீட்டர் உயரமுள்ள ஒரு கல் சுவர் உள்ளதாகவும் இது காபாவின் சுவருக்கு ஒத்ததாகவும் இதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோரின் கப்ர்கள் உள்ளதாகவும் அதிகாரிகள் தெளிவுபடுத்தினர். மஸ்ஜிதுன் நபவியை சந்திக்கும் பயணிகளால் நபியின் கப்ரை நேரடியாக பார்க்க முடியாது. மாறாக சுவருக்கு முன்பாக நிற்பது மட்டுமே செய்யப்படுகிறது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கதவு திறக்கப்பட்ட பிறகு புனித அறையின் உள்காட்சிகள் வீடியோவில் வெளிப்படுத்தப்பட்டன. அறையில் ஃபாத்திமாவின் மிஹ்ராப், அவர்களின் படுக்கையை உள்ளடக்கிய ஒரு பெட்டி, ரவ்ழா ஷரீஃபை நோக்கி செல்லும் கதவு ஆகியவை உள்ளன. கப்ர் அறை ஆறு மீட்டர் உயரமுள்ள ஒரு உறுதியான சுவரால் மூடப்பட்டுள்ளது. கதவுகள் இல்லையாராலும் கப்ரை நேரடியாக பார்க்க முடியாது. ரவ்ழா ஷரீஃப் என்பது நபியின் கப்ருக்கும் மிம்பருக்கும் இடையே உள்ள இடமாகும். எனது கப்ருக்கும் மிம்பருக்கும் இடையே உள்ள இடம் சொர்க்கத்தின் தோட்டங்களில் ஒன்றாகும் என்ற ஹதீஸ் இதை குறிப்பிடுகிறது. ஆகவே மஸ்ஜிது நபவியில் வரும் பயணிகள் ரவ்ழா ஷெரீஃபில் பிரார்த்தனை செய்ய முயல்கின்றனரானால் அங்கு நபியின் கப்ர் இல்லை, அதை பார்க்கவும் முடியாது. பல யாத்ரிகர்கள் ரவ்ழா ஷெரீஃபை சந்திப்பது கப்ர் சந்திப்பு என்று தவறாக நினைக்கின்றனரானால் மஸ்ஜிதின் நிர்வாகக் குழு வழங்கிய வீடியோ இதை திருத்துகிறது. சிலர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனித உடலை திருட முயன்றனரானால் அல்லாஹ் அவரை பாதுகாத்தான். அல்லாஹ் உன்னை மக்களிடமிருந்து பாதுகாப்பான் என்று அல்லாஹ் வாக்களித்தான். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ் காலத்தில் மதீனாவில் நபியின் கப்ரின் சுவர் உடைந்தபோது ஒரு கால் வெளியே தெரிந்தது அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. நபிமார்களின் உடல்களை பூமி உண்ணுவதை அல்லாஹ் தடை செய்துள்ளானவை தூய்மையாகவும் இறுதி நாள் வரை அப்படியே நிலைத்திருக்கும். சுவர் உடைந்தபோது ஃபஜ்ர் தொழுகையின் போது மஸ்ஜிதில் ஒரு உரத்த ஒலி கேட்டது. மக்கள் ஓடி வந்தபோது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் சுவர் உடைந்து ஒரு கால் வெளியே தெரிந்தது.
அதன் மணம் விவரிக்க முடியாதது என்று அவர்கள் கூறினர். அவர்கள் மரணத்திற்குப் பிறகு துன்புறுத்தப்பட மாட்டார்கள் என்று அவர்கள் உறுதியளித்தனர். ராஜா என்ற ஒருவர் அங்கு நுழைந்து காலை பரிசோதித்த போது அது உயிருடன் இருப்பது போல உணர்ந்தது. இது யாருடைய கால் என்று கேட்டபோது சிலர், இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலாக இருக்கலாம், ஏனெனில் அதிலிருந்து மணம் வீசுகிறது என்று கூறினர். ஆனால் சாலிம் பின் அப்துல்லாஹ் பின் உமர் உருவா ஆகியோர் கூறினர், இது உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் காலாகும். ராஜா கூறினார், நான் நபியின் கப்ரை பார்த்தேன், அது அப்படியே தூய்மையாகவும் மணமாகவும் உள்ளது. அல்லாஹ்வே இந்த உலகில் விசுவாசிகளாகவும் கீழ்ப்படிந்தவர்களாகவும் வாழ அருள் புரிவாயாக. மனந்திரும்பும் முஸ்லிம்களாக மரிக்க அருள் புரிவாயாக. எங்களின் தேவைகளை நீ அறிவாய், எங்களுக்கு உதவி புரிவாயாக. எங்களின் பிரார்த்தனைகளை நிராகரிக்காதே, எங்களை ஏமாற்றாதே. எங்களின் இதயங்கள் பாரமாக உள்ளன, எண்ணங்கள் சிதறிக் கிடக்கின்றன. எங்களின் பலவீனத்தில் கருணை காட்டுவாயாக. எங்களின் விசுவாசத்தில் உறுதியாக நிற்க எங்களை பலப்படுத்துவாயாக. எங்களின் பிரார்த்தனைகளுக்கு கதவுகளை திறப்பாயாக. அன்பு பார்வையாளர்களே, இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் செய்யவும் வீடியோவை லைக் செய்யவும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும் மறக்காதீர்கள். நன்மைக்கு வழிகாட்டுபவர்களுக்கு அதை செய்பவர்களின் கூலி கிடைக்கும். அல்லாஹ் எல்லாம் அறிந்தவன். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அல்லாஹ்வின் அருளும் சாந்தியும் உண்டாகட்டும். அல்லாஹ்வின் சாந்தி கருணை அருள் உங்கள் மீது உண்டாகட்டும். அல்லாஹ்வேனி கருணை காட்டுவோரில் மிகவும் கருணையுள்ளவனும் கொடுப்பவர்களில் மிகவும் தாராளமானவனும் பாவ மன்னிப்பு அளிப்பவர்களில் மிகவும் பொறுமையுள்ளவனும் ஆவாய். உனது முன்பு பணிவுடன் நிற்கிறோம். இதயங்கள் நம்பிக்கையில் நிரம்பிகைகள் தேவையால் உயர்த்தப்பட்டு கண்கள் கண்ணீரில் நிரம்பியுள்ளன. எங்களின் பாவங்களை அறிந்தும் அறியாமலும் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் செய்தவற்றை மன்னிப்பாயாக. எங்களின் நாவின் இதயத்தின் கண்களின் செயல்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களின் இதயங்களை பாசாங்கிலிருந்தும் செயல்களை காட்டிக்கொள்ளுதலிருந்தும் நாவை பொய்யிலிருந்தும் கண்களை ஏமாற்றுதலிருந்தும் தூய்மைப்படுத்துவாயாக. அல்லாஹ்வே எங்களின் விசுவாசத்தில் உறுதியாக நிற்கவும் வணக்கத்தில் உண்மையுள்ளவர்களாக இருக்கவும் அருள் புரிவாயாக. குர்ஆனை எங்களின் இதயங்களின் ஒளியாகவும் மனதின் வசந்தமாகவும் துக்கங்களை நீக்குபவனாகவும் கவலைகளுக்கு மருந்தாகவும் ஆக்குவாயாக. உனது நேர்வழியில் எங்களை வழிநடத்துவாயாக. எங்களின் இறுதி மூச்சு வரை அதில் உறுதியாக நிற்க உதவுவாயாக. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தினர் சஹாபாக்கள் அவர்களின் வழிகாட்டலை பின்பற்றுவோர் மீது இறுதி நாள் வரை அருளை பொழிவாயாக. அல்லாஹ்வே உனது கீழ்ப்படிதலில் நிரம்பிய வாழ்க்கையையும் விசுவாசத்துடன் கூடிய மரணத்தையும் எங்களுக்கு அருள்வாயாக. எங்களை துன்பங்களிலிருந்து புலப்படுத்தப்பட்டவை மற்றும் மறைந்தவை பாதுகாப்பாயாக.
எங்களின் நோயாளிகளுக்கு குணமளித்து மறைந்தவர்களுக்கு கருணை காட்டி துன்பங்களில் பொறுமை அளிப்பாயாக. எங்களுக்கு ஹலாலான தூய்மையான வாழ்வாதாரத்தை அளித்து அதில் அருளை பொழிவாயாக. பயனுள்ள அறிவு உண்மையான நோக்கங்கள் ஏற்கப்பட்ட செயல்களை எங்களுக்கு அருள்வாயாக. எங்களின் இதயங்களை மென்மையாக்கி நாவை உண்மையாக்கி செயல்களை உனது திருப்திக்காக தூய்மையாக்குவாயாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.